தமிழ் வருஷ பொறப்புக்கு சாமி ஸ்டாண்டு க்ளீன் ஆகிட்டு இருக்கு. பண்ணுறாங்க பண்ணுறாங்க பண்ணுறாங்க. ஒரு எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மணி நேரம் பண்ணி தான் இருக்காங்க. ஃபுல்லாக அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பீதாம்பரி நல்லா வேலை செஞ்சுருக்காங்கன்னு பாருங்கள். பல பலான்னு வரும். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? வெகு ஜோராக சாமி ஸ்டாண்டாக க்ளீன் பண்ணிட்டுருக்காங்க ஒய்ஃபு. நான் வெளியே போயிட்டு வந்து இப்போ தான் உட்காந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் தூங்கினேன். அது மாதிரி நம்மளுக்கு தூக்கம் வரலை. காலையில் பீதாம்பரி வாங்கினு சொல்லியிருந்தாங்க, இதுதான் போல இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு சாமந்தி பூ வந்து எப்போ பிளாஸ்டிக்கில் போட்டு விற்பாங்க. நான் சாமந்தி பூ அங்கே தான் போனேன். சரி நீ என்ன ரோட்டில் இருந்தால் வாங்கிக்கணும்னு சொன்னேன். இன்றைக்கி சாமந்தி பூ எவ்வளோது?
நூற்றி இருபது ரூபா ஒரு பேக்கெட்.
ஒரு பாக்கெட்டு ஒரு இருபது பூ இருக்கும். அதில் இருபது முப்பது பூ இருக்கும்.
ம் ஆயிருக்கும்.
கிட்டத்தட்ட ஒரு முழம் இல்லாட்டி கொஞ்சோண்டு சாமந்தி நூற்றி இருபது ரூபா ஒரு கொஞ்சம் சாமந்தி. ரோஜா
அறுபது ரூபா ஒரு பேக்கெட்டு.
ஒரு பாக்கெட் எப்போ இருபது ரூபா விற்கிறது சாமந்தி.
இருபது ரூபா பேக்கெட் அறுபது ரூபா. அது ஒரு நாற்பது ரூபா.
முப்பது ரூபா பாக்கெட்டு, முப்பது ரூபா பாக்கெட் நூற்றி இருபது ரூபா சாமந்தி.
நூற்றி இருபது ரூபா.
முப்பது ரூபா சாயா. நாளைக்கு தமிழ் வருஷம் போகிறப்பால எல்லாம் விலை ஜாஸ்தி. நான் ரோஜா வாங்கி வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டுமா, சாமி ஒன்றும் கோச்சிக்க மாட்டாங்கன்னு சொல்லிக்கிறேன். பண்ணுறாங்க பண்ணுறாங்க பண்ணுறாங்க. சாமி ஸ்டாண்டு எப்போ நான் வந்தேன் வெளியே போயிட்டு அப்போ வந்து க்ளீன் பண்ணி தான் இருக்காங்க. சாமிக்கே டயர்டாகும் போல இருக்குது, அந்த அளவுக்கு க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. பக்தினா பக்தி, அவ்வளோ ஒரு பக்தி. ஆனால் ஒன்றுங்க, என்னதான் நாங்கள் சாமி உழுந்து உழுந்து கும்பிட்டாலும் யார் சாமியை அதிகமாக கும்பிட்றாங்களோ, யார் சாமியை அதிகமாக தொழுறாங்களோ அவங்கள தான் கஷ்டங்கள் சோதனைகள் அதிகம் இருக்கும்.
என்னாச்சுங்க?
தண்ணி குடித்தேன், காதில் பஞ்சு. எப்போவுமே காதில் பஞ்சு இருக்குங்க, எப்போவுமே சின்ன பார்த்துருப்பீங்க. சின்ன வயசில் அடிபட்டுச்சு காது, அதுலேருந்து அந்த மாதிரி ஆகிடுச்சு. ஏன்னா எங்கள் ஒய்ஃபும் உந்து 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 கும்பிட்றாங்க. அவங்களுக்கு கால் ஜவ்வு சரியாகுதா? நானும் வேண்டாம், அதே மாதிரி சரியாகணும் சரியாகணும் சரியாகணுன்ட்டு. சூரியன் விழுந்து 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 சாமி கும்பிட்றான். சாமி காலை கூட நந்தி இருக்கு இல்லையா, காலை நந்தி நந்தி காதில் போயிட்டு சாமி காலை கொடு, சாமி நடை வேணும்னு சொல்கிறான்.
அதனால் இந்த ஜென்மத்தில் நடக்குது, அடுத்த ஜென்மத்தில் நடந்தால் சரி. ஆனால் ரொம்ப கஷ்டம், சூரிய மாதிரி இருக்கிறதெல்லாம் கஷ்டம். ஒருத்தன் நாற்பத்தெட்டு வருஷமாக நாலு செவுத்துக்குள்ளே இருக்க முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அப்படி நாலு நாலு செவுத்துக்குள்ளே இருக்கிறவனை ஒரு ரெண்டு லட்சம் பேருக்கு தெரியப்படுத்தியிருக்கேன்னா சப்ஸ்கிரைப் ரெண்டு லட்சத்து முப்பதாயிரம் சப்ஸ்கிரைப் வந்திருக்காங்க இன்னையோட. அந்த ரெண்டு லட்சத்து முப்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் நம்ம சூர்யாவை பார்த்துருக்காங்கன்னா உண்மையாக நான் சந்தோஷப்படுறேன். எதனா ஒரு வகையில் ஒருத்தர் சூர்யாவை பார்த்துருப்பாங்க. நாலு செவுத்துக்குள்ளே இருக்கிறவனை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்த சந்தோஷம் எனக்கு இருக்குது, உங்களுக்கு இருக்குது இல்லையா? டெய்லி அவன் ஃபஸ்ட்டு சரியாக பேச மாட்டான். இப்போ வந்து வீடியோ வச்சோன்னே எனக்கு முன்னாடி அவன் தான் பேசுகிறான். நல்லா
உங்களை யாராவது வெளியில பார்த்தாங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் என்ன கேட்பாங்க உங்ககிட்ட?
சூர்யா தான் சூர்யா தான் கேட்பாங்க.
உங்க தம்பி எப்படி இருக்காங்கன்னு தான் கேட்பாங்க.
எடுத்தோடனே தம்பி எப்படி இருக்காங்கன்னு தான் கேட்பாங்க, யாராக இருந்தாலும் சரி. ஏங்க இவங்க இருக்காங்கல்ல, இர்ஃபான், இர் யூடியூபர் இர்ஃபான் இர்ஃபான் அவர் வந்து ஜிஆர்டி நான் பார்த்தேன் லிஃப்ட்டில் ஏறுறப்போ பார்த்து பேசினேன். அவர் போயிட்டார். அவங்க ஒய்ஃபு அவங்க அம்மாலாம் நின்றுந்தாங்க. அவங்க ஒய்ஃப் என்கிட்ட பேசினாங்க, தம்பி நல்லா இருக்காரா, அப்பா இறந்து இப்போ தான் கொஞ்ச நாள் மட்டும் தெரியும், I am really sorry. தம்பி தான் கேட்பாங்க, எல்லாருமே தம்பி தான் கேட்பாங்க. இன்னும் இந்த சிறுவாபுரி கோயில் போயிட்டு போட சப்ஸ்கிரைப் நிறைய பேர் பார்ப்பாங்க. எல்லாருமே எடுத்தோன்னே தம்பி தான் கேட்பாங்க. தம்பி மேலே எல்லாருக்கும் அவ்வளோ பாசம். யாருக்கு பாசம் இருக்கணுமோ அவங்களுக்கு இல்லை, வெளியே இருக்கிறவங்க எல்லாருமே தம்பி மேலே பாசமாக இருக்காங்க. அது வரைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கடவுள் அந்த வழியிலாச்சும் என் தம்பியை வந்து மக்கள் மூலமாக பார்க்க வைக்கிறாருன்ட்டு. நன்றி நன்றி. க்ளீன் பண்ணி முடிக்கிட்டோம். க்ளீன் பண்ணி முடிச்சோன்னு நான் காமிக்கிறேன். சாமந்தி வாங்கலை, சாமந்தி வாங்கினியா?
வாங்கினேன் வாங்கினேன்.
வாங்கினியா? நூற்றி இருபது ரூபா கொடுத்து சாமந்தி
இல்ல இல்ல, அதை கொஞ்சம் பாதி கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கினேன். எண்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
ம் இம்ம துண்டு பூ எண்பது ரூபா வைப்பாங்க பாருங்கள். சாமி கம்மியாக வச்சாலும் கோச்சிக்க மாட்டாங்க, அதிகம் வச்சாலும் கோச்சிக்க மாட்டாங்க. சாமிக்கு தெரியாது நம்ம நிலமை. ஸோ சாமி ஸ்டாண்டை பக்காவாக க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. இவங்களுக்கு நான் தெரியும் மதியானத்தை இதான் பண்ணிட்டு இருக்காங்க. மதியானம் காலையிலேருந்து இதே தான் வேலை பண்ணியிருந்தாங்க. போட்டால் அது டம் டிம் ஆகிடுது.
ஏங்க லைட் இல்லாம இருக்கக்கூடாது சாமி, இது வெளிச்சம் இல்லாம இருக்கக்கூடாது.
இப்போ நல்லாயிருக்கு. சரி போட்டு வை. போட்டேன். பூ வைக்கலையா?
நாளைக்கு தாங்க வைப்பேன்.
நாளையா வைப்பியா பூ?
நாளைக்கு இது உள்ள காஞ்சி போயிடும். நாளைக்கு காலைல தான்.
சரி இந்த ஃபோ சரி ஓகே. என்ன தொலகுனாங்க தொலகுனாங்க. இங்கே பாருங்கள், பீதாம்பரி எவ்வளோ கருப்பாக இருந்துச்சு. இது இது நல்லா வெள்ளையடிச்சு. இதுவும் இந்த குத்து விளக்கும். ஓகே, இது வந்து சேலத்துக்கு நான் போயிருந்தேன். சேலத்தில் வந்து ஒரு முருகர் கோயில் இருக்குது. உயரமாக ஒரு முருகர் இருப்பார் இல்லையா, அவர் வந்து ஐயர் கொடுத்தாரு, இதை படுக்க வைக்காதீங்க, இந்த மாதிரி ஒரு செம்பு பாத்திரத்தில் அரிசி போட்டு இந்த மாதிரி நிற்க வச்சிருங்க, இது நின்றுச்சுன்னா வாழ்க்கையில் நீங்கள் உயரத்துக்கு வருவீங்க, வேலை மட்டும் படுக்க வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காரு. அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணி டெய்லி காலையில் எழுந்திரிச்சு இந்த பார்த்து கும்பிட்றது. நான் சிறுவாபுரி முருகன் கோயில் போகிறேன் இல்லையா, போயிட்டு வந்து சில மாற்றங்கள் லைஃப்பில் நடந்துருந்தா நல்லா தான் இருக்குது. ஸோ வேலை வந்து வீட்டில் இருந்துச்சுன்னா படுக்க வைக்காதீங்க, நிற்க வைங்க. ஓகே, இன்னைக்கு அடித்த வெயிலில் மூஞ்செல்லாம் கருப்பாயிடுச்சு பாருங்கள்.
நேற்று விருதுநகர், ராம்நாடு, ராம்நாடு ம மழை பெஞ்சு தான் சொன்னாங்க. சொன்ன மாதிரி மழை பெஞ்சிச்சு மதுரையில் சொன்னிருந்தாங்க. என்னமோ ஒரு கொடி ஏற்றுனாங்களே மறந்து. நம்ம கமல் கதிர் கூட நகல் நட்சத்திரம் சொந்தங்க சொல்லியிருந்தார். கொடியை மதுரையில் எதிர் கொடி ஏற்றுனா மழை சரியான மழை பெஞ்சிச்சான். ஒரு ஒன் ஹவர் பட்ட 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 பட்டன்னு இடிச்சிருக்கு. நைட்டுக்கு என்ன சமையல் ஒன்றுமே காணோம்.
என்னங்க என்னங்க?
நைட்டுக்கு என்னன்னு பார்க்குறேன்.
கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு எல்லாமே. டிஃபன்
சாப்பாடு நீயே சாப்பிடு. நைட்டு நான் தோசைனா சப்பாத்தினா சப்பாத்தி கிடையாது. மாவு இருக்கா வாங்கிட்டு வரணுமா?
வாங்கிட்டு வரணுங்க.
மாவெல்லாம் ஏற்றிட்டாங்க. இப்போ வந்து நாற்பது ரூபா இந்த மாவு இப்போ ஐம்பது ரூபா ஆயிடுச்சு. ரசம் இருக்குது. இந்த சமைக்கிறதோட என்ன சமைக்கணும்னு யோசிக்கிறது பெரிய தலைவலியாக இருக்குது. இல்லை சமைக்கிறது ஈஸி, இருந்துச்சே அதுவும் சமைச்சு என்ன சமைக்கிறது என்ன சமைக்கிறது யோசனை பண்ணியே தலைவலி வந்துடும் போல இருக்கு.
ஆமாங்க. ದೇವ್ರ ಫೋಟೋ ಕೆಳಗೆ ಹೇಳಿ ಅವರು.
दूसरा काय என்ன நான் பேசுறது புரியுதா பாருங்க.
மஞ்சள் பழம்.
மாய் இக்கேக்கலாம் அவங்க காத்த கிளச சொந்த பிள்ளா காய் என்ன பூசி கேளக்கி காய் பச்சேன். நான் பேசுகிறேன் பாருங்க. சொந்த பிள்ளாக்கோ காய் खाने பூசி தெலஜிமி ஆமஸ் மாதுளம்பழம் தேத்தனக்க மாயிரோ பொஸ்ஸக ச பிள்ளாக்கோ தாப்ப வர மாதிரி சார். என்ன புரியுதுங்களா? சௌராஷ்டிரா ஆக்சுவலாக வந்து மதுரையில் மதுரை சுற்றி சௌராஷ்டிரா இருக்கிறாங்க. முக்கியமாக திருப்புவனம், அப்புறம் வந்து எம்மனே எமனேஸ்வரம் சொல்லிட்டு இடம் இருக்குது. அங்கே வந்து எங்கள் ஆளுங்க சௌராஷ்டிரா ஆளுங்களும் இருக்கிறாங்க, அங்கே தமிழ் ஆளுங்க இருக்காங்க. அதே கும்பகோணத்தில் மகாமகம் பக்கத்தில் சௌராஷ்டிரா பட்டணக்காரங்க இருக்கிறாங்க. அங்கே நம்ம தமிழர்கள் இருக்காங்க. நாங்கள் என்ன பேசுகிறோமோ கிளியராக கிறிஸ்டல் கிளியராக அவங்களுக்கு புரியுமா, ஏன்னா எங்கள் கூடயே இருந்திருக்காங்க. எனக்கு அப்படி ஒரு ஆசை. இப்போது முதல்ல வந்து ஒரு தெரு, ரெண்டு தெரு, மூணு தெரு
ಇಲಾಗ ಆಪಿಲು ಮತ್ತೆ
ஆப்பிளோ ஒன்றைக்கு தீயனு ரெண்டு ஆப்பிள்னா
ದಿಯ ದೇವ್ರ ಫೋಟೋ ಕೇಳ.
உண்ட ஏலக்கி அன்னைக்கு
மஞ்சள் பழம் மஞ்சள் பழம் அரை டஜன் திய.
மஞ்சள். சரி, நான் வந்து மதுரையில் வந்து நிறைய சௌராஷ்டிரா எனக்கு அந்த கும்பலில் போய் ஒரு ஐக்கியமாயிட்டு ஒரு நாள் இருக்கணும்னு ஆசை. இல்லை இங்கே வந்து சென்னையில் வந்து இப்போ யாருன்னா சௌராஷ்டிரா பற்றி நானும் போய் பேசுவேன். நமஸ்கார் தா சௌரியம்யா, நமஸ்கார் பாபா கொள்ளகாமு நீங்கள் கோடி சேர்த்த ஒரு ஆசையாக இருக்கும். இப்போ தெலுங்காரங்க வந்து தெலுங்காரங்களை பார்த்து பேச ஆசைப்படுற மாதிரியும், கன்னடங்க கன்னடங்களை பார்த்து பேச ஆசைப்படுற மாதிரியும். இப்போ நீங்கள் தமிழ் பேசுகிறீங்க, இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் குவைத் போகிறீங்க, இல்லாட்டி சிங்கப்பூர், மலேசியா அங்கே போகிறப்ப தமிழ் மக்களை பார்த்து பேசுகிறப்போ ஒரு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி எனக்கு நம்ம சௌராஷ்டிராங்களை பார்த்தா வாழ்கிட்ட நானும் போய் பேசுவேன், அது பிடிக்கும் பேசுகிறதுக்கு. ஆனால் இங்கே தான் யாரும் கிடையாது, ரேர். சென்னையில் அங்கே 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 இருக்காங்க. பட் மதுரை, கும்பகோணம், திருப்புவனம், யமுனேஸ்வரம், வேற எங்கெங்க சேலம், ஆமாம், இந்த இடத்துல நிறைய நிறைய இருக்காங்க. பாளையங்கோட்டை அந்த இடத்துலலாம் சில இடத்துலலாம் குறிப்பிட்டு த சென்னையில் வந்து வியாசர்பாடின்னு ஒரு இடம் இருந்துச்சு. அங்கே மகாகவி பாரதி நகர், மகாகவி பாரதி நகர் உள்ளே போனால் நெசவாளர் காலனின்னு ஒன்று இருந்துச்சு. நான் சொல்கிறது வந்து ஒரு நான் வந்து எயித்து நைன்த்து டென்த்து படிக்கிறப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தஞ்சில் அந்த நெசவாளர் காலனி டக்கு டிக்கு டக்கு டிக்கு டக்கு டிக்கு சத்தம் கேட்டுனே இருக்கும், எப்போவுமே கேட்டுன்னு இருக்கும். இப்போ அந்த சத்தம்லாம் அங்கே போனால் கேட்கறது இல்லை. அங்கே ஒரே மாதிரி வீடுங்க இருந்துச்சு நெசவாளர் காலனி. இப்போ அந்த வீடுங்கள்லாம் காணும், எல்லாம் அடித்து பெரிய பெரிய பில்டிங் கட்டியிருக்காங்க. இப்போ சௌராஷ்டிரா ஆளுங்க எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க, இருக்காங்க ரொம்ப கம்மியாக இருக்காங்க. எதை சொல்லணும்னு தோணுச்சுங்க, நான் மனசுக்கு பட்டது. ஏன்னா நம்ம எங்கள் ஆளுங்க இந்த வீடியோலாம் பார்க்குறாங்க, நம்ம ஆளுங்க நம்ம ஆளுங்களை பார்த்தா பேச சந்தோஷப்படுவாங்க, அவ்வளோதான், வரணும் இல்லை. ஓகேவா? சரி, நான் போய் வாழைப்பழம்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. கீழே போயிட்டு தம்பி கூட்டு தான் கூட கலடா பண்ணுற வீடியோலாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இருட்டாயிடுன்னு வருது, இருட்டானா கூட அனல் பயங்கரமாக அடிக்குது.